ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல இறைவனுக்கு ரொம்ப நன்றி இப்படி ஒரு அழகான வாழ்க்கையை கொடுத்ததுக்கு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல இறைவனுக்கு ரொம்ப நன்றி இப்படி ஒரு அழகான வாழ்க்கையை கொடுத்ததுக்கு.
ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. ஆக்சுவலாக கமாண்டில் கேட்குற கேள்விக்கு வந்து நம்ம வீடியோவாக எடுத்து போடலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு ரெண்டு மூணு வீடியோ அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் எதுக்கு ஆரம்பித்தோம்னா, ஒருத்தர் வந்து ஒன்று சொல்லியிருந்தாரு, சரி அவருக்கு புரிய வைக்கிறதுக்காக போடுமே அப்படி ஆரம்பிச்சதாங்க. ஆனால் இன்னைக்கு உங்களை பற்றி உங்களை பற்றி சொல்லுங்கள், உங்கள் பேக்ரவுண்டு உங்கள் ஃபேமிலி இதை பற்றிலாம் சொல்லுங்கள் அப்படின்னு கமெண்ட் வந்துருந்துச்சு. அது கமெண்ட் மட்டும் இல்லைங்க, நிறைய பேர் இன்பாக்ஸில் நிறைய பேர் கேட்டாங்க. ஆனால் யாருக்குமே நான் சொல்லலை. சரி ஓகே, நிறைய பேர் கேட்குறாங்களே சொல்லிடுவோமே அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பண்ணுறோம். ஆனால் அதுக்கு முன்னாடி நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ சொல்லியிருந்தேன், ஞாபகம் இருக்கா? அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருந்தேன்னா, நமக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சவங்களா இருந்தாலும் சரி, அவங்கள பற்றி நம்ம அதிகமாக ஆராய்ச்சி பண்ணோம்னா இவ்வளோதானா அப்படின்னு தோணிடும், அவங்கள பிடிக்காம போயிடும். அதாங்க ஒரு இயல்பு. ஸோ அப்படி இருக்கும்போது ஃபுல் டீட்டெயிலையும் சொன்னால் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்காங்க. பேசாமல் எங்கள் லைஃப்பில் நடந்த ஒரு சில சுவாரஸ்யமான விஷயங்களை மட்டும் சொல்கிறேங்க. ஏன்னா அப்படி பண்ணுவோம், அது நல்லாயிருக்கும்.
ம்.
லைஃப்பில் வந்து எப்படியாவது முன் முன்னாடி வரணும் அப்படின்னு நினச்சி புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம், அதை பற்றி சொல்லுவோம். அதுக்கு முன்னாடி எங்களை வந்து சொல்லுவாங்கங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் லவ் மேரேஜ் தானே, லவ் மேரேஜ் தானே. எங்கள்கிட்ட கேட்கவே மாட்டாங்க, அவங்களும் முடிவு பண்ணிடுவாங்க பார்த்துட்டு. ஆக்சுவலாக எங்கள் மேரேஜ் லவ் மேரேஜ் இல்லைங்க. எங்கள் மேரேஜ் என்ன தெரியுமா, அரேஞ்ச் மேரேஜ். ஆனால் மேரேஜ் என்னமோ அரேஞ்ச் மேரேஜ் தான். அந்த மேரேஜ் நடந்த விஷயத்தை கேட்டிங்கன்னா ஷாக் ஆயிடுவீங்க. ஏன் லவ் மேரேஜ் கூட ஓரளவுக்கு நல்லா நடந்துருக்குங்க.
லவ் மேரேஜ் மாதிரி நடந்துச்சு.
எங்கள் மேரேஜ் ரொம்ப எப்படி சொல்கிறது, ஆக்சுவலாக வேண்டா விருப்பா பண்ணி வச்ச மாதிரி நடந்துச்சுங்க. என்னன்னா, என்னை வந்து இவன் இப்படி இருக்கான், இவனுக்கு ஏதாவது கல்யாணம் பண்ணி வைப்போமே அப்படிங்கிறதுக்காக போக ஏதோ ஒரு பொண்ணை பார்த்துட்டு, எப்படின்னா இன்னைக்கு மதியம் மதியம் கல்யாணம்னா நான் ஒரு பன்னெண்டு மணிக்கு போய் முடி வெட்டினேன். முடி வெட்டிட்டு அப்போ தான் வந்து நான் தான் எல்லா வேலையும் பார்த்தேன் வீட்டில். எல்லா வேலையும் இல்லை, ஃப்ரெண்ட்ஸ் நானும் சேர்ந்து பார்த்தோம். எல்லா வேலையும் நாங்கள் தான் பார்த்தோம். நானும் அதில் ஒரு ஆளாக பார்த்தேன். பார்த்துட்டு பந்தி வைக்கிறது வந்து எல்லாமே நான் நின்று பார்த்துட்டு வேர்க்க விறுவிறுக்க அந்த வெயில், அதுவும் வெயிலில் பந்தி வச்சோம். வேர்க்க விறுக்க விறுக்க பெண்டுலாம் நிமிர்ந்து போச்சுங்க. ஒரு மாப்பிள்ளை பண்ணக்கூடிய வேலை. எனக்கு பெண்டுலாம் நிமிர்ந்து போச்சு. அப்புறம் போய் குளிச்சுட்டு அன்னைக்குன்னு வெள்ளிக்கிழமை சரி சரி கொத்துவா தொழுத்துட்டு அப்படியே என்ன பண்ண அவசர அவசரமாக கோட்டெல்லாம் மாட்டிட்டு போகணுங்க. அப்படிதாங்க. ஆனால் இவங்க கதை வந்து அப்புறம் இவங்க சொன்னதுக்கப்புறம் எனக்கு தெரியும். நீனே சொல்லிடுவேன் உன் கதையை.
என் கதை என்ன, எங்கள் வீட்டில் கல்யாணம் வைக்காம வேற ஒருத்தவங்க வீட்டில் கொண்டு போய் வச்சாங்க. அங்கே என்னமோ எல்லாருமே மேக்கப் பண்ணாத ஒழிஞ்சு பொண்ணை யாருமே மேக்கப் பண்ணி விடல. பொண்ணுக்கு ஒரு கண்ணாடி கூட கொடுக்கல. லாஸ்டா நான் எப்படி நின்றேன்னு எனக்கே தெரியல.
அப்படி முடிஞ்சுங்க. ஒரு நார்மலாக எல்லா ஃபேமிலி, அதாவது எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும், என் கல்யாணம் எப்படி நடக்கணும், அப்படி நடக்கணும், நாங்கள் அப்படி இப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும்னு. ஆனால் எங்களுக்கு வந்து ரொம்ப என்னத்த சொல்றது, ரொம்ப வித்தியாசமாக நடந்துச்சுங்க என் கல்யாணம். ஆனால் செம்ம, ஆனால் என்னமோ இப்படி எங்கள் கல்யாணம் நடந்ததுனாலயோ என்னமோ தெரியல, எங்கள் லைஃபு வேற லெவலில் சூப்பராக இருக்குங்க. இப்போ செம்ம ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுறோம் லைஃப்பை. ஏன் சூப்பராக போகுது, ஒரு குறை கூட எங்கள்கிட்ட இப்போ சொல்ல முடியாது. செம்மையாக என்ஜாய் பண்ணுறோம். எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு ஒரு ஒரு நாள் வந்துட்டு போனால் கூட நாங்கள் எப்படி இருக்கோம்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு போகிறவங்க கூட ஒரு இது வரைக்கும் ஒரு நாலஞ்சு பேர் வந்திருப்பாங்க எங்கள் வீட்டுக்கு. அந்த நாலஞ்சு பேர் சொல்லி போகும்போது சொல்கிற வார்த்தை ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம், ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம், சூப்பராக போச்சு அப்படி தாங்க சொல்லுவாங்க. ஏன்னா அதுதான் எங்கள் லைஃபு, செம்மையாக என்ஜாய் பண்ணுவோம். ஆக்சுவலாக நான் லைஃப்பில் வந்து ஏதாவது ஒரு இடத்துக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக சின்ன வயசுலேருந்து ரொம்ப ஆசைப்பட்டேங்க. நம்ம லைஃப்பை மாற்றணும். ஏன்னா எங்கள் ஃபேமிலி வந்து எப்படின்னா ஒரு மிடில் கிளாஸ், மிடில் கிளாஸுங்கிறத விட அதுக்கு கீழே, ஏன்னா வருமானம் அந்த அளவுக்கு எங்கள் ஃபேமிலியில் இல்லை. ஸோ அப்படிப்பட்ட ஃபேமிலியில் பிறந்துட்டு நான் ஏதாவது ஒரு இடத்துக்கு வரணுமே, சின்ன வயசுலயே எனக்கு இப்போ ஸ்கூல் படிக்கும்போதே நம்ம வந்து ஏதாவது பெரிய இடத்துக்கு வரணும், கொஞ்சம் முன்னாடி வரணும் அப்படின்னு ஒரு ஆசை. ஸோ அதுக்காக அதை என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்னு யோசிப்பேன். ஆனால் அப்போ தான் எனக்கு புரிஞ்சு, அப்போ வந்து அப்போ இருக்க, ஏன்னா நமக்கு வந்து சின்ன பையன் இல்லையா, விவரம் தெரியாது இல்லையா. அப்போ வந்து என்ன படத்து படங்களை பார்த்துட்டு நாலு பேர் சொல்கிறத கேட்டுட்டு என்ன நினைப்பேன்னா, படித்தா லைஃப்பில் முன்னேறினா முன்னேற்றம் வரும், ஒரு நல்ல வேலை கிடைக்கும், செம்மையாக செட்டில் ஆயிடலாம், லைஃப் செட்டில் ஆயிடலாம், லைஃப் செம்மையாக போகும் அப்படின்னு நினச்சேங்க. நினச்சி ஸ்கூலில் சூப்பராக படிப்பேன், நல்லா படிப்பேன். நான் ஸ்கூலில் டென்த்து வரைக்கும் சூப்பராக படித்தேன். அப்புறம் டென்த்து எக்ஸாமில் கூட ஒரு வீட்டில் ஒரு சின்ன ப்ராப்ளம், அதனால ஓரளவுக்கு நார்மல், அதாவது ரொம்ப மட்டும் இல்லை, ஒரு நானூற்றி பதினஞ்சோ என்னமோ அவ்வளோதான். ஆனால் நல்ல மார்க் எடுக்க வேண்டியது, அந்த வீட்டு ப்ராப்ளம்னால கொஞ்சம் பின்தங்கிட்டேன். நானூற்றி பத்தொம்போது என்னமோ, நானூற்றி பத்து எடுத்தேன்.
நானூ நானூற்றி பத்து மார்க் ஷீட் இருக்குன்னு.
ஆ நானூற்றி பத்து எடுத்தேன். ஆனால் நல்ல மார்க் எடுக்க வேண்டியது. சரி வீட்டு ப்ராப்ளம்னா அப்படி ஆயிடுச்சு. சரி ஓகே லெவல்த்து டுவெல்த்தாக சூப்பராக படித்து நல்லா இதாகணும்னு நினச்சிட்டு படித்தேங்க. ஆனால் அப்பையும் வந்து வீட்டில் சம் ப்ராப்ளம், அதனால வந்து லெவல்த்து டுவெல்த்து நார்மலாக தான் படித்தேன். படித்து ஏதோ வெளியேறிட்டேன். வெளியேறிட்டு அப்புறம் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எனக்கு காலேஜ் வீட்டில் வந்து ஸ்கூல் படிக்கும்போதே சொல்லிட்டாங்க வேலைக்கு போகணும்னு சொன்னாங்க. காலேஜ் படிக்க விடுவாங்களா? காலேஜ் படிக்கணும்னு எப்படியாவது படித்து ஏதாவது ஒரு இடத்துக்கு வரணும் அப்படின்னு ஒரு ஆசைங்க எனக்கு. ஏதாவது ஒரு மேலே வரணும்னு, ஏதாவது ஒரு வழி கிடைக்காதா வழி கிடைக்காதான்னு சொல்லிட்டு சென்னைக்கு போய் வேலைக்கு போனேன். சும்மா வேலைக்கு போய் வேலை பார்த்த இடத்துல அங்கிட்ட இங்கிட்ட ஏதாவது வழி கிடைக்காதா வழி கிடைக்காதான்னு தேடினேன். அப்போ தான் எனக்கு ஒன்று தோணுச்சு, நம்மளா காசு சேர்த்து வச்சு படிக்கணுமே அப்படின்னு ஒன்று தோணுச்சுங்க.
ஓரளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் வேலை பார்த்து ஓரளவுக்கு அமௌண்ட் சேர்த்தேன். அப்போ எங்கள் வீட்டில் திட்டுவாங்க, காசு அனுப்பு காசு அனுப்புன்னு. ஓரளவுக்கு கொடுப்பேன் வீட்டுக்கு, கொடுக்காமலாம் இல்லை, ஓரளவுக்கு தான் கொடுப்பேன். கொடுத்துட்டு நான் வீட்டுக்கு தெரியாமல் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து ரெண்டு வருஷம் கழித்து நானாக போய் இது இன்ஜினியரிங் கவுன்சிலிங் அப்ளை பண்ணேன். கவுன்சிலிங்க்கு அண்ணா யூனிவர்சிட்டி போய் இங்கே ஒரு சார் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க, ஹசன் சார். அவரை வந்து நான் மறக்கவே மாட்டேங்க. அவங்க இப்போ இல்லை, எனக்கு ரொம்ப பிடிச்ச சார். அவங்க இப்போ இல்லை, இருந்தாலும் அவங்கள மறக்க மாட்டேன் நான் உண்மையாக. ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. சரி, அவங்க தான் எனக்கு அண்ணா யூனிவர்சிட்டி கூப்பிட்டு போய் கவுன்சிலிங் செலக்ட் பண்ணி ஒரு காலேஜ் செலக்ட் பண்ணி கொடுத்தாங்க.